வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு கிருஷ்ண பகவானுக்கு கோவிந்தா என்ற பெயர் எப்படி வந்தது அப்படின்றத பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கிருஷ்ண பகவான் அருளால் கண் பார்வை கிடைத்தும் மறுத்தவர் எவ யார் என்பதை பற்றியும் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். கிருஷ்ண பகவானுக்கு கேசவா, நாராயணா, மாதவா, கோவிந்தா, விஷ்ணு, மதுசூதனா, திரிவிக்ரமா என்ற பல்லாயிரக்கணக்கான நாமங்கள் இருக்குது. இப்படி இருக்கும்போது கோவிந்தா என்றால் என்ன, அந்த திருப்பெயர் எவ்வாறு ஏற்பட்டது, அதன் சிறப்பு என்ன பற்றி பார்க்கலாம். காக்கும் கடவுளான ஸ்ரீ வெங்கடாஜலபதியை கோவிந்தா என்று அழைத்தவுடன் ஓடி வந்து அருள் புரிந்து விடுவார். கோ என்றால் உலகம், விந்தன் என்றால் காப்பாற்றுபவன் என்றும் பொருள். கோவிந்தன் என்றால் உலகில் உள்ள உயிர்கள் அனைத்தையும் காக்கும் கடவுள் என்று பொருள். விஷ்ணு பகவானுக்கு ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் ஆயிரம் திருநாமங்கள் உண்டு. அவற்றில் சிறப்புமிக்க பெயர்கள் பன்னிரண்டு. அதிலும் சிறப்புமிக்க நாமம் கோவிந்தா என்னும் நாமம். ஜகத்குரு ஆதிசங்கரர் கூட பஜ கோவிந்தத்தில் கோவிந்த நாமத்தை தான் சிறப்பாகவும் கூறியிருக்கிறார். எவ்வாறு வந்ததுன்னு பார்க்கலாம். ஒரு சமயம் கோகுலத்தில் ஆண்டுதோறும் இந்திரனுக்கு செய்யும் பூஜையை கிருஷ்ண பகவான் தடுத்து நிறுத்தி கோவர்த்தன மலைக்கே செய்யும்படி கூறினார். அதனால் கோபமடைந்த இந்திரன் செயலை கிருஷ்ண பகவான் தனது சுண்டு விரலால் கோவர்த்த மலையை தூக்கி கோகுலவாசிகள் அனைவரையுமே பாதுகாத்தார். அப்போதுதான் இந்திரன் தனது தவறை உணர்ந்து கிருஷ்ணரிடம் மன்னிப்பு கேட்டான். அந்த நேரத்தில் அங்கு வந்த காமதேனு பசு கிருஷ்ண பகவானிடம், எங்கள் அதிர்ஷ்டம், நீங்கள் இடையர் குலத்தில் பிறந்தீர்கள். எனது குழந்தைகளாகிய அனைத்து பசுக்களையும் நீங்கள் காப்பாற்றுகிறீர்கள். அதனால் நீங்கள் எங்களுக்கு தேவாதி தேவராவீர்கள். தங்களை எங்கள் இந்திரனாக அபிஷேகம் செய்யும்படி பிரம்மா கட்டளையிட்டிருக்கிறார் என்று கூறியது. அதன் பிறகு தேவலோகத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர், தேன், பால் போன்றவற்றை கொண்டு கிருஷ்ண பகவானை காமதேனு அபிஷேகம் செய்தது. இதை கண்ட இந்திரன் கங்கையிலிருந்து நீர் கொண்டு வரும்படி ஐராவதத்தை அனுப்பினான். ஒரு தங்கு தங்க குடத்தில் கங்கை நீரை ஐராவதம் கொண்டு வந்தது. ஐராவதம் கொண்டு வந்த நீரை கொண்டு கிருஷ்ண பகவானை அபிஷேகம் செய்த இந்திரன் கிருஷ்ணரை பார்த்து, இன்று முதல் நீங்கள் கோவிந்தன் என்று அழைக்கப்படுவீர்கள். கோவிந்தன் என்றால் பசுக்களின் இந்திரன் என்று பொருள். பசுக்களையும் இந்த உலகத்தையும் காப்பாற்றுவதால் நீங்கள்தான் இந்திரன். நான் தேவர்களுக்கு மாத்திரம்தான் இந்திரன், நீங்கள் அனைவருக்கும் இந்திரன் என்று கூறினார். கோவிந்தா என்ற சொல்லுக்கு போனால் திரும்ப வராது என்ற அர்த்தமும் கூறுவதுண்டு. பூமியில் மனிதராக பிறந்து அவதிப்படுபவர் இத்திருநாமத்தை விடாது பற்றி கொண்டால் இந்த பூமியில் மீண்டும் பிறப்பெடுக்க மாட்டார். கோவிந்தா நாமம் சொல்ல சொல்ல போன உயிர் மீண்டும் திரும்பாது என்பதே இதன் பொருள். அதாவது மறுபிறவி என்பது இல்லாத நிலையாகும். மேலும் தானத்தில் சிறந்த பசு தானம் செய்த புண்ணியத்தையும் இந்த நாமத்தை கூறுவதால் கிடைக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
கிருஷ்ண பகவான் அருளால் கண் பார்வை கிடைத்தும் மறுத்தவர் அரிது அரிது மானிடாய் மானிடராய் பிறப்பது அரிது, அதனினும் கூன் குருடு செவிடின்றி பிறப்பது மிகவும் அரிது என்று தமிழ் மூதாட்டி கூறியிருக்கிறார். மானிட பிறப்பின் மேன்மையையும் அதன் மகத்துவத்தையும் நாம் அறிய முடியும். கூன் குருடு செவிடு என்று எதற்காக ஔவையார் கூறினார் என்றால், இறைவனை வணங்கும் போது நன்றாக நிமிர்ந்து நேராக நின்று இறைவனை கண்ணார கண்டு தரிசித்து அவனது புகழை பாடியும் கேட்டும் வணங்க வேண்டும் என்பதற்காக அவ்வாறு கூறினார். அவ்வாறு இருக்கையில் பிறவியிலேயே கண் பார்வையின்றி பிறந்த ஒருவர் இடையில் இறையருளால் கண் பார்வை கிடைத்த போது அவன் அதனை வேண்டாம் என்று கூறியது உலகிலேயே மிகவும் ஆச்சரியம் அதிசயமுமான செயல். இதையடுத்து அவ்வாறு கூறியது யார், எதற்காக அப்படின்னு பார்க்கலாம். நாட்டின் தலைநகரான டில்லி அருகே உள்ள சிஹி என்ற மிக குக்கிராமத்தைச் சேர்ந்த சூர்தாசர். இவர் ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி எட்டில் பிறந்தபோது பிறவியிலேயே பார்வையற்ற குழந்தையாக பிறந்ததால் அவரது ஆறு வயதில் வீட்டை விட்டு துரத்தப்பட்டார். அதனால் சிறுவயது முதலாகவே தாய் தந்தை சகோதரர்கள் ஆதரவின்றி வாழ்ந்து வந்த சூர்தாசர் கண்ணன் பிறந்த மதுரா அருகிலுள்ள பிரஜ் கிராமத்திற்கு சென்றார். அங்கே கிருஷ்ண பஜனை செய்து கொண்டிருந்தவர்கள் பாட்டை கேட்ட அவருக்கு தானும் கிருஷ்ணனை புகழ்ந்து பாட வேண்டும் என்றும் விரும்பினார். மேலும் தன்னையும் ஒரு நாள் கிருஷ்ணன் பாட வைப்பான் என்ற நம்பிக்கையோடு அந்த கூட்டத்தோடு சேர்ந்து கொண்டார். ஒரு நாள் அவர்கள் அங்கிருந்து வேறு ஊருக்கு சென்றபோது கண் தெரியாத சூர்தாசரை உடன் அழைத்து சென்றால் பல சிரமங்களை சந்திக்க வேண்டி வரும் என்று கருதி அவரை விட்டுவிட்டு சென்றனர். அதை கண்டு கலங்காத சூர்தாசர் தனக்கு தோன்றிய கற்பனையில் கிருஷ்ணன் பாடல்களை பாடினார். ஒரு நாள் அந்த ஊரில் உள்ள ஒருவர் சூர்தாசனிடம் குறி கேட்டபோது அவர் சொன்னது நடந்ததால் ஊர் மக்கள் அவரை போற்றினர். அவர் ஒரு அதிசய பிறவி என்று கொண்டாடினர். மேலும் மாலை நேரத்தில் கிருஷ்ணனை குறித்து சூர்தாசர் பாடும் பாடலை கேட்டு பெரும் கூட்டம் சேர்ந்தது. இந்த நிலையில அந்த கிராம தலைவரின் மகன் ஒரு நாள் காணாமல் போனதை அடுத்து சூர்தாசரிடம் வந்து குறி கேட்டனர். சூர்தாசரும் ஒரு இடத்தின் பெயரை கூறி அங்கே சென்று பார்க்கும்படி கூறினார். கிராம தலைவரும் சூர்தாசர் கூறிய இடத்திற்கு சென்று பார்த்தபோது அங்கே அவரது மகன் அழுது கொண்டிருப்பதைக் கண்டு ஆச்சரியம் கலந்து மகிழ்ச்சியடைந்தார். இதையடுத்து சூர்தாசரின் பேரும் புகழும் பெருகி அவருக்கென தங்குமிடம் அமைத்தும் கிருஷ்ணனை குறித்து பாடல்கள் பாடுவதற்கு தம்புரா வாங்கி கொடுத்தும் உற்சாகப்படுத்தினர். அதனால் கிடைத்த ஊர் மக்கள் ஊக்கத்தில் சூர்தாசர் சுமார் எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்களையும் பாடினார். இந்த நிலையில கிருஷ்ண பகவான் ஒரு நாள் சூர்தாசரை காண வந்து அவர் முன் அமர்ந்து சூர்தாசரே என்னை பாருங்கள் என்றார். கண்களை திறந்து கிருஷ்ணரை பார்த்த சூர்தாசர் கண்ணா கண்ணா என மகிழ்ச்சியும் அடைந்தார். அப்போது ஸ்ரீ கிருஷ்ணர் சூர்தாசரே உமக்கு என்ன வரம் வேண்டும் என கேட்க சூர்தாசரோ என்னை மீண்டும் குருடனாக்கி விடுங்கள் என்றார். கிருஷ்ணா உன்னை கண்ட கண்கள் இனி யாரையும் பார்க்கவே கூடாது என சூர்தாசர் வரம் கேட்க கிருஷ்ணரும் அவ்வாறே ஆகட்டும் என்றார். அதனால் மீண்டும் கண் பார்வையற்ற சூர்தாசரின் கனவில் ஒரு நாள் வந்த கிருஷ்ண பகவான் தன்னை காண பிருந்தாவனத்திற்கு வா, அங்கே உனக்காக காத்திருக்கிறேன் என்றார். அதன்படி சூர்தாசர் பிருந்தாவனத்திற்கு சென்றபோது அவரது வழித்துணையாக கிருஷ்ண பகவானே ஒரு குச்சியை பிடித்து கொள்ளும்படி கூறி அழைத்து சென்றார். தன்னுடன் வருவது கிருஷ்ணர்தான் என்பதை அறிந்து கொண்ட சூர்தாசர் பிருந்தாவனம் வந்ததும் கிருஷ்ணனின் கையை தட்டு தடுமாறி பிடித்தார். அதற்கு கையை விடுங்கள் என்று கூறிய கிருஷ்ணனிடம் உன்னை எப்போதோ என் மனதில் சிறை வைத்து விட்டேன் என்ற சூர்தாசரை மகிழ்ச்சியோடு கட்டியணைத்து கொண்டார் கிருஷ்ண பகவான். நன்றி.